பொதுவா குடும்ப ஜெபம் இல்லாத வீடு கூரை இல்லாத வீடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சிறிதா நம்ம கற்பனை செய்து பார்ப்போம். இன்னைக்கு ஒரு வீட்டுல கூரை இல்லை அப்படின்னா மழை அடித்தாலும் வெயில் அடித்தாலும் அது பாதுகாப்பா இருக்காது. அதே போலதான் நம்மளுடைய ஆவிக்குரிய ரீதியிலையும் குடும்ப ஜெபம் இல்லை அப்படின்னா அது பாதுகாப்பற்ற வீடாதான் இருக்கும். குடும்ப ஜெபங்கிறது மிக மிக முக்கியமான ஒன்னா இருக்கு. அப்போ குடும்ப ஜெபத்துல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, கையாளக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். குடும்ப ஜெபத்துல கவனிக்கக்கூடிய கையாளக்கூடிய முக்கியமான 5 விஷயங்கள் இருக்கு. முதலாவதாக, கணவன் குடும்பத்தின் ஆசாரியன். இன்னைக்கு நம்ம குடும்பத்துல ஒரு கணவனா இருக்கட்டும், ஒரு தகப்பனா இருக்கட்டும், அவர்கள் குடும்ப ஜெபத்தை வழி நடத்தக்கூடியவர்களா இருக்கணும். பழைய ஏற்பாடுல ஆசரிப்பு கூடாரத்துல ஒரு ஆசாரியன் தான் அதற்குரிய காரியங்களை எல்லாமே நேர்த்தியா செய்வாரு. அதே போலதான் ஒரு குடும்ப ஜெபத்துல ஒரு தகப்பனும் ஒரு கணவனும் ஆரம்பம் முதல் முடிவு வரைக்கும் அனைத்து காரியங்களையும் நேர்த்தியா செய்ய வேண்டிய கடமை அவர்களிடம் இருக்கு. அது மட்டும் இல்லாம வேதம் மிகவும் தெளிவா சொல்லுது, கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னதை நிறைவேற்றும்படியாய் அவன் தன் பிள்ளைகளுக்கும் தனக்கு பின்வரும் தன் வீட்டாருக்கும் நீங்கள் நீதியையும் நியாயத்தையும் செய்து கர்த்தருடைய வழியை காத்து நடவுங்கள் என்று கட்டளையிடுவான் என்பதை அறிந்திருக்கிறேன் என்றார். ஆபிரகாம் தன்னுடைய பிள்ளைகளுக்கும் தன் பின்வரும் தன் வீட்டாருக்கும் அவருக்கு அறிஞ்ச சத்தியங்களை நீதியா சொல்லி கொடுத்தாரு. அதே போலதான் இன்னைக்கு ஒரு கணவனா இருக்கிறவங்க, ஒரு தகப்பனா இருக்கிறவங்க அவங்க பிள்ளைகளுக்கு குடும்ப ஜெபத்துல சத்தியத்தை விளக்கி கூற வேண்டிய கடமை அவர்களோட இருக்கு. குடும்ப ஜெபத்தை நேர்த்தியா நடத்தக்கூடிய கடமை அவர்களிடம்தான் இருக்கு அப்படிங்கிறது தெளிவாகிறது. இரண்டாவதாக, இருவேளை ஜெபிக்க வேண்டும். வேதத்துல எண்ணாகமம் 28:3-4 சொல்லுது, மேலும் நீ அவர்களை நோக்கி, நீங்கள் கர்த்தருக்கு செலுத்த வேண்டிய தகன பலி என்னவென்றால், நித்திய சர்வாங்க தகன பலியாக நாடோறும் ஒரு வயதான பழுதற்ற 2 ஆட்டுக்குட்டிகளை பலியிட வேண்டும். காலையில் ஒரு ஆட்டுக்குட்டியும் மாலையில் ஒரு ஆட்டுக்குட்டியும் பலியிட்டு அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுது. பழைய ஏற்பாடுல ஆசரிப்பு கூடாரத்துல பாவத்தை நிவர்த்தி செய்ய தினந்தோறும் 2 ஆட்டுக்குட்டிகளை பலியிடுவாங்க.
காலையில ஒரு ஆட்டுக்குட்டியும் மாலையில ஒரு ஆட்டுக்குட்டியும் பலியிடுவாங்க. பாவம் அன்றைக்கு செய்யவே இல்லை என்றாலும் 2 ஆட்டுக்குட்டிகளை ஆசரிப்பு கூடாரத்திற்கு முன்பாக பலியிட வேண்டியது ஆசாரியனுடைய கடமை. இது எதற்கு அடையாளம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஒரு குடும்ப ஜெபத்துல காலையிலயும் மாலையிலையும் குடும்ப ஜெபம் ஏறெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வெளிப்படுத்துது. ஆசரிப்பு கூடாரத்துல ஆசாரியன் காலையிலையும் மாலையிலையும் பலியிட்டா அந்த ஜெபம் கேட்கப்படும். அதே போலதான் இன்றும் ஆவிக்குரிய வாழ்க்கையில காலையிலையும் மாலையிலையும் குடும்ப ஜெபத்தை ஏற்படுத்தும் பொழுது அந்த ஜெபம் பரலோகத்துல எட்டப்படும் அப்படிங்கிற விஷயத்த வெளிப்படுத்துது. மூன்றாவது விஷயம், பாடல்களை பாட வேண்டும். இன்னைக்கு பல வேலைகள் நிமித்தமாக நம்மளுடைய ஜெபத்தையே சிறு ஜெபமா மாற்றிக்கொண்டிருக்கிறோம். குடும்ப ஜெபம் அப்படிங்கிறது பல வீடுகள்ல இல்லாம போய் கொண்டிருக்கிறது. ஆனா குடும்ப ஜெபங்கிறது மிக மிக முக்கியமான ஒன்றா இருக்கிறது. இன்னைக்கு வேதத்திலேயே மிக நீளமான புத்தகம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது சங்கீதம் தான். தாவீது தேவனை துதித்து பாடின பாடல்கள் அது. அப்போ சங்கீதங்கிறது வேதத்துல மிகவும் முக்கியம் அப்படிங்கறத வெளிப்படுத்துறதுக்காக அந்த நீளமான புஸ்தகத்தை தாவீது எழுதியிருக்கிறாரு. அதே போலதான் இன்னைக்கு குடும்ப ஜெபத்துல பாடல்களை பாடுவது மிகவும் முக்கியமான விஷயமா இருக்கிறது. நாலாவது காரியம், உறவினர்கள் மத்தியில் ஜெபம். இன்னைக்கு பல வீடுகள்ல நேர்த்தியா குடும்ப ஜெபத்தை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா ஏதாவது உறவினர்கள் வந்தா அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. தேவனை விட மனுஷனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது விக்கிரக ஆராதனைன்னு தெரியாமே அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். உறவினர்கள் மத்தியிலும் குடும்ப ஜெபம் பண்ண வேண்டியது மிக மிக அவசியமாக இருக்கிறது. மனுஷங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதபடிக்கு நம்ம உறவினர்கள் வந்தாலும் காலையில குறித்த நேரத்திலும் மாலையில குறித்த நேரத்திலும் குடும்ப ஜெபம் ஏறெடுக்க வேண்டியது மிகவும் முக்கியமான விஷயமா இருக்கு. ஒருவேளை உறவினர்கள் வேறு மதத்தை சேர்ந்தவர்களா இருக்கலாம். அவர்கள் வந்தா அவர்களையும் குடும்ப ஜெபத்துல இணைத்துக் கொள்வோம். நம்மளுடைய தேவனை அவர்களுக்கு நம்ம அறிமுகப்படுத்தி குடும்ப ஜெபத்தை மேன்மைப்படுத்துவோம். அஞ்சாவது விஷயம், சிறு பிள்ளைகளை குடும்பத்தில் பக்தியாய் அமர வைத்து பழக்குதல். இன்னைக்கு சில வேளைகள்ல சிறு பிள்ளைகள் குடும்ப ஜெபத்துல அமைதியா உட்கார மாட்டாங்க. அதனால தேவாலயத்திலும் கொஞ்ச நேரம் கூட அமைதியா இருக்க அவர்களுக்கு தோணாது. அங்க எங்கமாக ஓடுவாங்க.
இன்னைக்கு நம்ம குடும்ப ஜெபத்துல பக்தியாய் அவர்களை இது தேவனுடைய சந்நிதி, அமைதியா இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு அந்த பழக்கத்தை உருவாக்க வேண்டியது பெற்றோர்களுடைய கடமையா இருக்கு. அப்படி பழக்கத்தை உண்டு பண்ணும்போதுதான் ஆலயத்திலும் அவர்கள் நேர்த்தியா அதை கடைபிடிப்பாங்க. இன்னைக்கு வேதத்துல பார்த்தோம் அப்படின்னா, மோசேக்கு அவங்க தாய் அனைத்து காரியங்களையும் சொல்லி கொடுத்தாங்க. நீதான் இஸ்ரவேலை ரட்சிக்க போகிறவன் சொல்லி அனைத்து காரியத்தையும் நேர்த்தியா சொல்லி கொடுத்தாங்க. அவன் அதை முதிர் வயதிலும் விடாதிருந்து தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றினான். இன்னைக்கு நம்மளுடைய பிள்ளைகளுக்கும் வேதத்தை தெளிவா குடும்ப ஜெபத்துல சொல்லிக் கொடுக்க வேண்டிய கடமை பெற்றோர்களுக்கு இருக்குது. பக்தியா சிறு பிள்ளைகளை குடும்ப ஜெபத்துல அமர நம்ம பழக்குவிக்க வேண்டும். இந்த 5 முக்கியமான காரியங்களையும் நம்ம கவனித்து குடும்ப ஜெபத்தை நம்ம மேற்கொள்வோம். ஒருவேளை பாதுகாப்பற்ற வீடா நம்ம வீடு கருதப்பட்டிருந்துச்சுன்னா இனி நம்மளுடைய பலிபீடத்தை குடும்ப ஜெபத்தின் மூலியமா நம்ம செப்பனிடுவோம். ஆண்டவர் வரும்போது நம்மளுடைய குடும்பத்தை அவரை நோக்கி பார்க்கக்கூடியவர்களாக மாற்றுவோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.